காலை வணக்கம்.
காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. இன்று முன்பக்க பத்த பத்மா ஆசனம்.
பத்த பத்மாசனம். முன்பக்க பத்த
பத்த பத்மாசனம்
செய்வது எப்படிங்கிறத சொல்லிட்டு உடல் இலக்கை பற்றி செய்து காட்டி.
நாம் இடது கையால் இடது காலை பிடிக்கும் முதல், இரண்டாவது வலது கையால் வலது காலை பிடிக்கும்.
நேராக எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25.
நிமிர்ந்து உட்காரும்.
நன்றி மகதி அவர்களே.
மூச்சு சுவாசம்.
நன்றி மகதி அவர்களே. உங்களின் கருத்துக்கள்.
இந்த முன்பக்க பத்த பத்மாசனம் செய்வதனால் மூளைக்கு இரத்த ஓட்டமும் அதிகரிக்கும், கால்களுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். சாதாரணமாக உட்காரதை விட பத்மாசனத்தில் உட்கார்வது மிக சிறப்பு. அதுபோல் நாம் உட்கார்ந்தாலே சிறப்பு தான். மூளைக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும்.
நன்றி. இப்போ இந்த பத்மாசனம் செய்கிறதுனால நல்ல வளர்ச்சியடையும், மூளை நல்லா வளர்ச்சியடையும், நினைவாற்றல் நல்லா பெருக்கக்கூடிய இருக்கும். இந்த பத்மாசனத்தில் எப்போதும் இருக்கும்போது மிகவும் நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கறது எங்கே சேர்க்கும்னா நல்ல படிப்புகளை உண்டாக்கும். இந்த குழந்தைகள்லாம் நிறைய செய்யும்போது நினைவாற்றல் நல்லா பெருக்கக்கூடிய, மன அமைதி கிடைச்சி நல்லா படிப்பில் நல்லா முன்னேற்றம் அடைவாங்க. அவங்களோட எய்ம்னு சொல்லுவோம் இல்லையா, குறிக்கோள். இப்போ நல்லா படிக்கணும் ஆசைப்படுறாங்க, நல்லா படிச்சிருவாங்க. நல்லா உயர்ந்த இடத்துக்கு செல்லணும் அப்படின்னு ஒரு படித்து உயர்ந்த இடத்துக்கு செல்லணும்னு ஆசைப்பட்றாங்க, நல்லா உயர்ந்த இடத்துக்கு செல்வோம். ஒவ்வொரு விஷயமும் செய்யும் பொழுது தான் கிடைக்கும். எப்போதும் செய்யாமல் எந்த விஷயமும் செய்யாமல் இருக்கணும்னு ஆசைப்பட்டோன்னா கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க. கற்றுக்க கற்றுக்க தான் வரும். சின்ன சின்ன பசங்களும் படிக்கிறது தான். இப்போ மகதியாட்டம் ஒவ்வொரு விஷயங்களும் சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும். இப்போ சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் கிடைக்கிது அவங்களுக்கு. அந்தமாதிரி நீங்கள் செய்ய செய்ய தான் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் எப்பொழுதும். சரிங்களா? மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நாளை ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.